இப்போ கடவுளுக்கு முன்னுக்க போய் நிற்கிறதுக்கு தகுதி உயிரோடு உள்ள எதுக்குமே கிடையாது. முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். யாருமே இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்ததுலேருந்து நீதிமானாக இருக்கேன் அப்படின்னு போய் ஆண்டவனுக்கு முன்னுக்க நிற்கிறதுக்கு பிரபஞ்சத்தில் தகுதி யாருக்கும் கிடையாது. அப்போ ஆண்டவனுக்கு முன்னுக்க போய் நிற்கணும். நிற்கணும்னா வானத்தில் ஏழு விளக்கு இருக்குது. இந்த ஏழு விளக்கும் தான் அதுக்கு தகுதி, அந்த ஒளி. இந்த ஏழு விளக்குக்கும் மாசு உண்டு. ஆனால் அங்கே இருக்க ஒளிக்கு மாசு இல்லை. ஏன்னா மாசுக்கு மாசு இல்லாததுக்கு என்ன வித்தியாசம்? மாசுங்கிறது ஒரு நிறம் உள்ளுக்கு இருந்தால் அதுக்கு ஒரு ஆடு இருக்குது, அதை நம்ம எரிச்சா புகை வரும். எந்த நெருப்புலெல்லாம் புகை வருதோ அதெல்லாம் மாசு உள்ளது. மாசே இல்லைன்னா இதில் ஒரு ஒளி இருக்குது, நம்ம எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். ஆனால் இது ஒளி தான், ஆனால் இது யாரையும் பாதிக்கலை. இதில் மாசும் இல்லை, பாதிக்கவும் இல்லை. அதனால தான் ஆண்டவன் இந்த ஏழு ஒளிக்கு அந்த பக்கத்தில் இருக்கான். அவன் இங்கே வந்தால் மாசு உள்ளவன் ஆயிடுவான், அங்கே போனால் மாசு இல்லாதவன் ஆயிடுவான். ராத்திரியில் தான் இந்த ஒளியை ஏற்றணும். அதில் எழுதியிருக்க விதி என்ன? இந்த ஏழு விளக்குகளையும் ராத்திரி முழிச்சிருந்து ஏற்று, பகலில் எரிய வேண்டிய தேவை கிடையாது.
எந்த விளக்கு?
இந்த ஏழு விளக்கு யூதர்களுடைய ஆலயத்தில் இருக்குது. இந்த ஏழு விளக்கு ஒரு பெரிய விளக்காக இருக்கும். இது ஏழு விளக்கு உண்டு. மனுரா இது வந்து அதான் இந்த உலகத்துக்கு வெளிச்சம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய தெய்வங்கள். இந்த ஏழும் அதுக்கு பின்னாடி இருக்கிறவர் தான் இறைவன். இந்த ஏழு நான் தான் சொல்லுவான். இவராக வந்தாலும் நான் தான் எல்லாம் செய்தேன்பான், இவராக வந்தாலும் நான் தான் எல்லாம் செய்தேன்பான், இங்கே வந்தாலும் நான் தான் எல்லாம் செய்தேன்பான். ஏழு பேரும் நான் தான்னு சொல்கிறது தான் இந்த இறைவன். இந்த ஏழும் தான் இந்த விளக்கு. இந்த விளக்கை ஒவ்வொரு விளக்காக ஒவ்வொரு நாளாக ஏற்றணும். இந்த நியாயப்பிரமாணத்துக்குன்னு இருக்க விளக்கு கடைசி விளக்கு, ஏழாவது விளக்கு.
அந்த ஏழு விளக்கும் ஏழு என் எதை குறிக்குது? ஏதாவது விஷயமா குறிக்குதா?
ஏழு விளக்குன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஏழு நாட்கள், இந்த பிரபஞ்சத்தை ஆளுகிற ஏழு கடவுள்கள்.
ஏழு நாட்கள்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய்.
ஆமாம், இப்போ ஒரு நாள் விளக்கை ஏற்றுறாங்க. அப்போ தான் நமக்கு இந்த ஜனங்கள் உருவாகிற தந்தைங்கிற ஒரு அதிகாரம், தந்தை, அந்த தந்தையினுடைய குணமெல்லாம் நமக்குள்ளே அது வந்து உதயமாகும். ரெண்டாவது நாள் தாய்மை உருவாகும். மூணாவது நாள் பாதுகாப்புங்கிறது உருவாகும். நாலாவது நாள் புத்திங்கிறது உருவாகும். அஞ்சாவது நாள் படைப்பு, இது ஞானங்கள், பாவம் செய்யாமல் பிரம்ம அந்த படைப்புகளுக்கு துரோகம் பண்ணாத நிலை உருவாகும். ஆறாவது நாள் வரும்போது நமக்கு அந்த பொருளாதாரம், கல்யாணம், இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்கணும்னா இதை ஏற்றுனாதான் இது வந்து உருவாகும்.
அப்ப இப்பவும் ஏத்திட்டு தான் இருக்காங்களா?
இப்போ அதை இப்போ அவங்க ஏற்றலை. இப்போ யார் ஏற்றிட்டு இருக்கா அப்படின்னா ஏற்கனவே இது இதில் வந்த குற்றங்களுக்காக எல்லாம் அழிக்கப்பட்டாச்சு.
யார் ஏத்திட்டு இருக்கா? இப்போ அங்க யாருமே ஏத்தலையா?
அது எப்படின்னா முதல்ல எப்படி இருக்குன்னா, முதல்ல இருக்கிற பிரபஞ்சத்தில் இந்த அஸ்ட்ராலஜி பேஸில் சொல்கிறேன், முதல்ல ஒரு சர்ப்ப வீதி இருக்குது. ஒரு சர்ப்ப வீதி, அதில் சர்ப்பந்தான் அதிபதி.
அது வந்து என்ன சொன்னால் பதிக்கு பதிலுக்கு பதில். நீ ஒரு தப்பு பண்ணால் சாவை தான் செய்யணும், கொன்றும் அதை. அதுதான் ஒரு விதி. இப்போ ஜீசஸ் வந்து சிலுவையில் சாகுறாருன்னா நீ ஒரு தப்பு செய்தால் உன்னை கொல்லணுங்கிற விதி கிடையாது. அதுக்காக நான் சாகிறேன் நான் சாகிறேன் உனக்கு பதிலாக நீ பழச்சிக்க அப்படிங்கிற விதி. ஆனால் சர்ப்ப விதிங்கிறது என்ன? நீ தப்பு நீ சாவை தான் செய்யணும், அதுக்கு வேறு மாற்று கருத்தே இல்லை. இது சர்ப்ப விதி முதல்ல. அதனால நட்சத்திரங்கள் எல்லாம் அழிஞ்சு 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 போச்சு. அழிஞ்ச நட்சத்திரங்கள் இருக்கிறதெல்லாம் சர்ப்ப வீதியில் உள்ளது. ரெண்டாவது ஒரு வீதி இருக்குது, ரிஷப வீதி. இந்த ரிஷப வீதி தான் எகிப்திலிருந்து ஜனங்கள் வெளியே வர்றாங்க. எகிப்திலிருந்து வெளியே வருகிற ஜனங்களுக்கு ஒரு வீதி இருக்குது, அதுதான் ரிஷப வீதி. ரிஷப வீதின்னா என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல இருக்கிறது பதிலுக்கு பதில் ரிஷப வீதி.
ரிஷப ராசியா?
ரிஷப வீதின்னா அதிகாரம். முதல்ல சர்ப்பத்தின் அதிகாரம், ரெண்டாவது ரிஷபத்தின் அதிகாரம். ரிஷபம் எப்படி அதிகாரம் செலுத்துது? நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னுடைய பாவத்துக்காக அது தலையை கொடுக்குது. அது தலையை கொடுத்து என்னுடைய பாவத்துக்கான பலி செலுத்தி கர்மாக்களை அழித்து என்ன செய்யுது? காப்பாற்றுது. இங்கே தான் ஆசாரியனுடைய தேவை இருக்குது. முதல்ல இருக்கிறதுக்கு ஆசாரியனுடைய தேவை கிடையாது. அது அவனே அடிச்சிருவான், அவன் அவனே பார்த்து பார்த்துருவான். ஆலயம் போக வேண்டிய தேவை கிடையாது. ரெண்டாவது தான் ஆசாரியனுடைய தேவை இருக்குது. இங்கே ஆரோன் என்ன செய்கிறான், எல்லாரும் அந்த இங்கே யார் கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அந்த ஆள் வேணும் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் காலத்தில் கிடக்குது நகையெல்லாம் வாங்கி நெருப்பில் போடுறான்.
ஆ,
போடும்போது அது உள்ளுக்கிருந்து வெளியே வர்றது ஒரு கன்றுக்குட்டி ரூபத்தில் வருது. இவன் கன்றுக்குட்டி வார்த்து செய்யலை, அதான் வருது.
எப்படி அது வருது? சரி, இப்ப கண் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், கேள்வி கேள்வி கன்றுக்குட்டி வருதுல்ல, இந்த கன்றுக்குட்டி இறைவன் சித்தத்தால வந்ததா சாத்தான் சித்தத்தால வந்து எப்படி வந்தது?
நான் என்ன சொல்ல வர்றேன்னா இதை தான் சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துக்குள்ளே சாத்தானை வந்து என்ன பண்ணக்கூடாது, கனெக்ட் பண்ணக்கூடாது.
கனெக்ட் பண்ணக்கூடாது. அப்ப அந்த கன்றுக்குட்டி எப்படி வந்தது?
அதான் கன்றுக்குட்டி என்ன, நான் இதான் சொல்கிறேன். வான சாஸ்திரத்தில் சில வீதிகளை கொடுத்துருக்காங்க. சர்ப்ப வீதி, சர்ப்ப வீதி முடிஞ்சு ரிஷப வீதி, ரிஷப வீதி முடிஞ்சு அஜ வீதி வரும். அப்போ ரிஷபம், ரிஷபத்துக்கு என்ன, முதல்ல இருக்க சர்ப்பம் எல்லாரையும் கொல்லும்.
சரி
இப்போ ஒரு ஆள் இது பண்ணால் அவளை தீத்துரும். அதான் அடிக்க அடி, அதான் கடிக்கும். கொள்ளிவாய் சர்ப்பம் வந்து கடிக்கும். அதை பிறகு பார்த்தா தப்பு செய்தால் கடிக்கும், அதை பார்த்தா காப்பாற்றப்படும். தண்டனை கொடுத்து தான் தண்டனை, பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண். இப்போ இந்த இதில் வருது கன்றுக்குட்டி வருது. ஏன் வந்து இது சர்ப்ப, இது வந்து ரிஷப வீதி. இதில் என்ன நடக்கும்னா, இந்த மனுஷனுக்கு நடுவில் ஒரு ஆள் வரணும். இந்த மனுஷனுக்கும் அந்த தெய்வத்துக்கும் நடுவில் ஒரு ஆள் யாரை தூக்கிட்டு வரணும்? இந்த கன்றை தூக்கிட்டு வரணும். இந்த கன்றை தூக்கி முன்ன கொண்டு நிறுத்தணும். நிறுத்தினாதான் அதை தடுக்க முடியும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் விருப்பத்தை உங்
நீங்கள் கேட்குறீங்கல்ல, கடவுளுக்கும் எங்களுக்கும் ஒரு தொடர்பு வேண்டும். அதை வந்து யார் கனெக்ட் பண்ணுறது? அது மக்கள் என்ன செய்கிறாங்க, எங்களுக்கு வந்து ஒரு என்ன வேணும்?
சரி, அப்ப இப்ப நம்ம எந்த காலத்துல இருக்கோம்?
காலம் இப்போ அஜவீதியின் காலத்தில் இருக்கும்.
அஜவீதி காலத்துல எப்படி இருக்கணும்?
அஜவீதின்னா ஆடு.
அப்போ தான் கேட்கணுமா?
இப்போ அதான் சொல்கிறேன், எதுக்காக எதை கேட்கணும்னு சட்டுன்னு கேட்டு விழுந்துறதுக்கு நம்ம மிருகங்கள் கிடையாது. நமக்கு புத்தி ஷார்ப் இருக்குது, ரொம்ப யோசிக்கணும்.
கிருபை
ஆ.
அப்போ இப்போ அஜ வீதியில் என்ன நடக்கும்? அஜ வீதியில் ஒன்று நடக்கும். இப்போ ரிஷப வீதியில் என்ன நடக்கும்? பலி செலுத்தி, இப்போ நான் வருஷத்துக்கு ஒரு முறை பலி செலுத்தணும். எப்போ செலுத்தணும்? ஐப்பசி மாதத்தில் து இது பிடிப்பாங்க, துலாம் பிடிப்பாங்க.
ம்.
துலாம் பிடிக்கச்சில நமக்கு என்ன பாவம் இருந்தாலும் அது சமம் பண்ணப்படணும். சமம் பண்ணப்படணும்னா அதுக்காக ஆடு, மாடு, புறா குஞ்சுகள் இந்த மாதிரிப்பட்ட சுத்த மிருகங்களை பலி செலு சுத்த மிருகங்கள் ஆண்டவன்ட்ட போய் தானாக சேர்ந்துடும். அது ஆடு மாடு இதெல்லாம் சுத்த மிருகங்கள், புறா சுத்த மிருகம், சுத்த பறவை. இதை பலி செலுத்தினா இந்த பாவம் அதுவரை உள்ளது இந்த இது தலையில் வாங்கிக்கிட்டு அந்த பலிபீடத்துக்கு கீழே போய் உட்காந்துக்கிடும். அதுக்கு பிறகு இனி ஒன்றும் இல்லை, பிறவியெல்லாம். என்னன்னா அந்த செய்தி இவங்களை வந்து எட்டலை. ஏன்னா மனுஷன் வந்து உலகத்தில் ஃபீட் பண்ணப்பட்ட முதல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் தான் மனுஷன். இந்த மனுஷனுக்கு மண்டையில் எதை உள்ள கொடுக்குறோமோ அதை தான் அந்த மனுஷனால் செய்ய முடியும்.
ஆ. கரெக்ட். கரெக்ட்.
ஒரு மதத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அது உள்ளுக்கு எவ்வளோ ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்களோ அவ்வளோத்துக்குள்ளே தான் அது வேலை செய்யும்.
சரி, இப்போ நம்ம என்ன வீதியில இருக்கோம்? அஜ வீதியா?
இப்போ அஜ வீதியில் இருக்கும்.
சரி, அஜ வீதியில இருந்தா அப்ப நம்ம எப்படி இருக்கணும்?
அஜ வீதியில் என்ன அப்படின்னா, இந்த வீதியில் ரிஷப வீதியில் பலி செலுத்தி பலியினால் பாவத்தை சமம் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ஆ. சரி.
ஆனால் என்ன செய்யலை, விடுதலை அடையலை.
நிவர்த்தி ஆகல. ஆ.
இதனால தான் அஸ்ட்ராலஜியில் என்ன சொல்லுவோம்னா ரிப்பீட் பிறப்பு. இந்த அஜ வீதி எப்படி இருக்கும்னா சிம்ம ராசியிலேருந்து விருச்சிக ராசி வரை வரும்.
ஓகே, ஓகே.
இந்த ரெண்டும் ஜீவம். இங்கேருந்து ஆரம்பித்து இந்த மரணத்தில் போய் மறுபடியும் அங்கே போய் பின்ன அங்கேருந்து இங்கே வந்து இப்படியே கறங்கிட்டு கிடக்கும்.
ஆ.
சுற்றி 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 வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதிலிருந்து அது விடுதலையே ஆகாது. இந்த இந்த பிறப்பு இந்த பிறப்புகளை நிறுத்தணும்னா இங்கேருந்து இதெல்லாம் சிறைப்பட்டு கிடக்கும். இது உள்ளுக்கு தான் பாதாளம் மரணமெல்லாம் இருக்குது.
விருச்சகத்தை தாண்டி போகணுமா?
விருச்சிகத்தை தாண்டணும்.
தனுஷுக்கு போயிட்டா பிரச்சனை இல்லை.
தனுசுல இருந்து என்ன வீதி வருதுன்னா அஜ வீதி.
ஓகே.
தனுசுல இருந்து அஜம்னா ஆடு,
அப்போ கும்பராசிக்காரங்கெல்லாம் தாண்டிட்டாங்களா?
அதை தாண்டினவங்க தான். இப்போ ராசி ஆமாம் தாண்டிட்டாங்க.
மீனராசிக்காரங்க ஃபைனலா?
ஆனால் தாண்டினது பின்ன மறுபடியும் இழுத்து போட்டுரும்.
ஓ.
எப்பண்டா இவங்களை இழுக்கலாம்னு சர்ப்ப வீதி காத்திருக்கு.
காத்திருக்கோம் ஆரம்பத்துல இருந்து.
அடுத்த சர்ப்ப வீதி ஆரம்பத்திலே இழுக்கிறதுக்கு அதுவும் உள்ளதான் வேலை செய்யுது. எதுக்காக படைக்கப்படணும்,
சைக்கிள்
அப்ப இனி என்ன உருவம்
உருவாக்க வேண்டியது இருக்குது. அதாவது உருவாக்கணும்னா இப்போ நாஸ்திகர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, கடவுள் கிடையாது, கடவுள் இருந்தால் வெட்டு குத்து கொலை கற்பழிப்பு பட்டினி பாவம் பாசம் ஒருத்தனை ஒடுக்குது சிறைப்படுத்துது சவுட்டி நசுக்குது, இப்படிப்பட்ட துன்பங்கள் கொடூரங்கள் எல்லாம் நடக்குமா அப்படி கேட்குறான்.
நடக்குமான்னு கேக்குறாங்க. அந்த கேள்வி கரெக்டு தானே?
கரெக்டான கேள்வி. இப்போ அதை பாருங்கள், வெளிப்படுத்தல கடைசியில் ஒரு புஸ்தகம் இருக்குது. அதில் தான் பிதாங்கிறவர் முத முத பேசுகிறார்.
என்ன பேசுறாரு?
அப்போ இந்த பிதாங்கிற கடவுள் பைபிளில் மொத மொத அங்கே தான் அதில் தான் முதல் முதல் பேசுகிறாங்க. மொத மொத பேசுகிறதுல எப்படி எழுதியிருக்குன்னா அவர் சொல்கிற அதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அது எது, இனி மனிதன் தேவனுடைய குடியிருப்பு மனிதர்களிடத்தில் இருக்கிறது. இனி மரணம் இல்லை, கண்ணீர் இல்லை, அலறுதல் இல்லை, துக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. நான் எதுக்கு பதில் சொல்லணும்னா, இனி என்ன படைப்பு, புது படைப்புன்னு கேட்டிருந்தல்ல, அதுக்காக சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் இல்லை, அப்போ இதெல்லாம் இதுக்கு முந்தி எதுக்கு வச்சிருக்கு, இனி ஏன் இல்லை, வச்சதுக்கு என்ன காரணம், இதெல்லாம் நம்ம இதான் சாஸ்திரத்தை படிக்க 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 தான் அது தெரியும்.
சரி, இது எனக்கு ஏன் இல்ல? சரி, இப்ப இப்ப நடக்கு இப்போ க- கண்ணீர்லாம் இல்லையா?
இது கதைகளில் தெரியாது. அடுத்தது என்னன்னா, இந்த நாளும் இல்லாத ஒரு படைப்பு, இதோ சகலத்தையும் நான் புதிதாக்குகிறேன், புதிதாக்கி புதுசாக படைப்பை கொண்டு வாரேன் அப்படிங்கிறது.
இப்பவும் கண்ணீர் விட்டுட்டு தானே இருக்கோம்.
அப்போ இதுக்கு உள்ள இந்த நாளுக்குள்ள படைப்பு தான் இப்போ உள்ள படைப்புங்க தெரியணும். இந்த படைப்பு ஏன் இதை படைக்கப்பட்டது, இது இல்லாமல் படைக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இதை நம்ம எப்படி சாஸ்திரங்களை தெரிஞ்சு இதுக்கு அந்த பக்கம் என்ன இருந்து அப்படிங்கிறது தான் வான சாஸ்திரம் சொல்லும். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, சர்ப்ப வீதியை பற்றி முத நல்லா தெரியணும். சர்ப்ப வீதி, சர்ப்ப வீதிக்கு அடுத்தால ரிஷப வீதி, ரிஷப வீதிக்கு அடுத்த அஜ வீதி. சர்ப்ப வீதியில் இருந்தது தான் சர்ப்பம், ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து அது வந்துடும். அதுக்கு பிறகு எங்கே வந்துடும்? வந்து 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 மோசேயின் அந்த கன்றுக்குட்டி காலத்துக்கு வரும். கன்றுக்குட்டி காலத்திலிருந்து எங்கே வந்துடும்? ஆட்டுக்குட்டி காலத்துக்கு வந்துடும். இப்போ ஆட்டுக்குட்டி, இந்த மூணும் சாஸ்திர விதிகளில் சுற்றி இருக்கு.
பத்தி ஏதாவது சாஸ்திரம் இருக்கா?
இந்த கொண்டு வந்தது நாலாவது ஒரு விளக்கு ஏற்றப்படுது, ஐந்தாவது ஒரு விளக்கு ஏற்றப்படுது, ஆறாவது ஒரு விளக்கு ஏற்றப்படுது.
ம். ம்.
இந்த நாலு ஐந்து ஆறு இந்த மூன்று விளக்கு தான் இந்த உலகத்தை டெக்னிக்கலாக கொண்டு போயிட்டே இருக்கும்.
ம். அப்ப இனி டெக்னிக்கலா தான் போயிட்டு இருக்குமா? அப்ப சரி, இந்த ஏழாவது விளக்கு மட்டும் என்ன சொல்லல?
இனி இப்படி தான் போயிட்டுருக்கோம். ஏழாவது விளக்கு அங்கே ஒன்று இருக்குது. ஒரே ஒரு நாள் தான் உதயமாகும். அது ஓய்வு நாள் விளக்கு,
சண்டேயா?
சனிக்கிழமை. அது ஓய்வு நாள் விளக்கு.
அது ஏன் சனிக்கிழமை?
ஏன் அதுன்னா நியாயப்பிரமாணங்கிறது அது கையில் கொடுத்துருக்கு.
ம்.
நியாயப்பிரமாணத்தை கொடுத்து ஜட்ஜு பண்ண வச்சிருக்கு. அப்போ ஜட்ஜு பண்ணும்போது அது என்ன பண்ணும்? நீ ஓய்ந்துரு, ஒன்றும் செய்யாத, என் மக்கள்லா என் மக்கள் ஒன்றும் செய்யாமல் இருக்கணும், ஏதாச்சுன்னா உங்களையும் தீத்துருவேன், அதனால நீங்கள் பேசாமல் அமைதியாக இருங்க, ஓய்வு நாள் நீ ஓய்ந்திரு. ஏன்னா ஏழாம் நாள் தேவன் ஓய்ந்திருந்தார், எல்லாவற்றையும் பரிசுத்தம் பண்ணி ஓய்ந்திருந்தார், அதனால் நீங்கள் ஓய்ந்திருங்க. ஏழாவது நாளில் தான் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது.
சரி, இப்ப இந்த காலத்துல நம்ம மக்கள் நம்ம கடவுள்கிட்ட எப்படி கேட்கணும்?
இப்போ அவசரப்பட்டு ஒன்றும் கேட்க முடியாது, ஒன்றும் நடக்காது. இப்போ ஜெபம் பண்ண சொல்லியாச்சு.
ஆ.
ஜெபம் பண்ணணும்னா இருபத்தி நாலு மணி நேரம், நாற்பத்தி நாலு மணி நேரம், இன்னும் ப வருஷ கணக்கில் ஜெபம், வீட்டை விட்டு போகாமல் முட்டங்கால் தேஞ்சி எல்லாம் மண்டையெல்லாம் மோதி உடஞ்சாலும் அதுக்கு ஜெபத்துக்கு கேட்குறதெல்லாம் கிடச்சிட்டுன்னா இந்த உலகம் என்னதான் இருக்கும்?
அப்ப எப்படி கேட்கணும்?
இந்த உலகம் என்னதான் இருக்கும்?
சரி, அப்ப எப்படி கேட்கணும்?
ஜெபமெல்லாம் பண்ணி கேட்டால் ஜெபத்தில் அவ்வளையும் வேட்டையாடி உன் வீட்டில் இருக்கிறது எனக்கு வேணும், இந்த வீட்டில் இருக்க அங்கே வேணும்.
அப்ப ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா?
என்ன சொல்ல வரேன்னா, ஜெபத்துக்கும் ஒரு அதுக்கு தான் ஒரு நடுவில் ஒரு ஃபில்டர் வருது. அவர் ஆசாரியர் வாரார்.
என்ன ஃபில்டரு?
இப்போ இப்படி வந்து அவர் கேட்குறாரு, எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்க கேட்க அந்த அவரும் சொல்கிறாரு, என் கிருபை உனக்கு போதும்,
அவ்வளோதான்.
என் கிருபை உனக்கு போதும்னா?
என் கிருபை உனக்கு போதும். நீங்கள் எல்லாரும் இருக்கிறன்னா நான் ஆசாரியம், உங்களுக்காக நான் தான் பலியாக இருக்கேன், உங்களுக்காக
கிருபையின் காலம்.
கிருபையின் காலம்னா?
நான் தான் பலியாக இருக்கேன்.
ம்.
அதனால இந்த கிருபையின் காலம் உங்களுக்கு போதும். இந்த இது என்னுடைய கிருபை, உங்களுக்கு என்ன வேணுங்கிறது உங்களுக்கு முந்தைய எனக்கு தெரியும், அதை நான் கரெக்டாக செய்வேன். ஆனால் நீங்கள் சோதனைக்கு உட்படாமல் இருக்கணும்னா நீங்கள் வேண்டி தான் ஆகணும். ஏன்னா உனக்கு சுய புத்தி இருக்குல்ல, நீ மந்த புத்திக்காரன் கிடையாதுல்ல. அப்போ என்ன பண்ணணும்? பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, அந்த பரம் பரமண்டலம் அப்படிப்பட்ட சப்ஜெக்ட் ஒன்று இருக்குது.
நாம
அதை பரவ செய்தோம்னா சொல்லிடலாம். அதெல்லாம் பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, இப்படி ஒன்று சொல்லணும். ஏன் அதை சொல்கிறோம்னா, வானத்தில் நீங்கள் பார்த்தா நான்கு ஜீவன்கள் இருக்குது. அந்த ஜீவன்கள் சொல்லுது, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கு. இந்த ஜீவன்கள் மட்டும்தான் சொல்லுமே ஒழிய அங்கே இருக்க தேவர்களோ பலம் வாய்ந்த தூதர்களோ யாருமே இதை பற்றி பேசலை. இவங்க இதை சொல்ல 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 இதை சொல்ல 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 நம்ம பரிசுத்தர் வகையை சார்ந்த மனிதர்கள் எந்த அதை சொல்ல சொல்லத்தான் நம்ம பரிசுத்தர் ஆகும்.
அப்ப நம்ம பரிசுத்தர்னு சொல்லக்கூடாதா? சரி, மனிதனும் மனிதனும் பரிசுத்தர்னு சொல்லலாம்ல?
நம்மளும் சொல்லலாம், அதை தான் சொல்லணும். அதை சொல்ல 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 தான்
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஏன்?
நம்ம அதுக்கு தகுதி இல்லை. அவங்க த அந்த அவங்க தகுதியை வளர்க்குறாங்க. நமக்கு என்னன்னா, அங்கே இருக்கிறது ஜீவன் வகையை சார்ந்தவங்கள் மட்டும்தான் சொல்கிறாங்க பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு, மற்ற யாரும் சொல்லலை. அப்போ இந்த நான்கு ஜீவன்களும் அந்த மூப்பர்களும் ஏ அந்த ஆட்டுக்குட்டிகிட்ட போய் விழுந்து, எங்களை நீர் பூமியிலிருந்து மீட்டு கொண்டு வந்தீர், உம்முடைய ரத்தத்தினாலே மீட்டு கொண்டு வந்தீர் அப்படி சொல்லி அதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க எப்படி, அப்போ இந்த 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 இது என்ன நடந்தது, எப்படி அங்கே பாருங்க, அங்கே பார்க்கச்சல இந்த நாலு ஜீவன்களும் ஒரே தலையில், ஒரு உடலில் நாலு தலையாக இருக்குது, நாலு சிறகு இருக்குது. இப்போ அவ்வளோ வெட்டி முறிச்சு குத்தி பிச்சு எடுத்து நாலே நாலாக்கியாச்சு. அப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நடந்திருக்கு. இதில் பார்த்தா ஒரு நட்சத்திரங்கள் வந்து வானத்தில் இருக்குது. இந்த நட்சத்திரத்தை எப்படி வெட்டி குத்தி நறுக்கிறாங்க அப்படிங்கிறத சாஸ்திர விதி தான். நட்சத்திர மண்டலத்தில் வாசி மண்டலத்தில் இருக்கிற சாஸ்திரம். அதில் ஆட்டுக்குட்டி தேவகுருவுக்கு மட்டும்தான் தலையை வெட்டுறாங்க. அதுக்கு அடுத்தால இருக்கிறது செவ்வாய் இருக்குது, அந்த செவ்வாய்க்கு உடலை வெட்டுறாங்க. சூரியன் இருக்குது, சூரியனுக்கு காலை வெட்டுறாங்க. இப்படி வெட்டி வெட்டி மாற்றி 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 வைக்கிறாங்க. எப்படியோ இருந்த ஜீவனை எப்படியோ மாற்றி கொண்டு வந்ததுனால இது அவ்வளவும் அந்த ரத்தங்கிற உயிரை கொடுத்து மாற்றி மாற்றி மாற்றினா இந்த வழியாக தான் அந்த ரத்த வழி இன்னைக்கு இருக்கோம்ல, எப்படி அந்த தண்ணியிலிருந்து ஜீவன்கள் வந்துங்கிற அந்த அறிவியல், அந்த அறிவியல் தான் கரெக்டு. அந்த வழியில தான் கொண்டு வர முடியும். மாற்றணும்ல, அவன் அதுலேருந்து இதில் வந்து குரங்குலேருந்து மனுஷன் இப்படி மாற்றி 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 தான் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ மனுஷர்கள் நிலைக்கு வந்தாச்சு. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஆதாம் ஏவாள்ங்கிறதுக்கு படைக்கப்பட்ட வந்து மனிதர்கள் இருந்தாங்களா இல்லையா? ரெண்டு கேள்வி இருக்குது. இந்த ஆதாம் ஏவாள் படைக்கப்பட்டதுக்கு முன்னாடி மனிதர்கள் இருந்தாங்க. இது ஆறாம் நாள் படைக்கப்பட்ட மனிதர்கள். அவங்களுக்கு என்ன உண்டுன்னா தெய்வீக அறிவு கிடையாது.
ஏழாம் நாள் படைக்கப்பட்ட ஆதாமுக்கு தான் தெய்வீக அறிவு உண்டு. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தெய்வீக அறிவு கிடையாது. அதுக்கு பிறகு அந்த மக்கள் இந்த மக்களோடு தான் இருக்காங்க, உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க, எல்லாருக்குள்ளேயும் விதைக்கப்பட்டிருக்காங்க.
அதுக்கு முன்னாடி படைக்கப்பட்டவங்க யாரு? நீங்களா இருக்கா?
அவங்கள பிரித்து தெரிஞ்சு எடுக்கப்படும்.
அப்ப ஏன் ஆதாம் ஏவாள ஸ்பெஷலா அவர் படைச்சாரு?
அதுதான் ஒரு, அது என்ன மர்மம்?
அது என்ன மர்மம்?
அது என்ன மர்மம்னா, உலகம் எல்லாமே அழிஞ்சிக்கிட்டோம், எல்லாமே பிரபஞ்சம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, மொட்டு மொத்தமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கு.
தேவன்
அழிஞ்சிக்கிட்டு இருக்கிற பிரபஞ்சத்தை மீட்கணும். மீட்கும் போது என்ன நடக்குது? பிரபஞ்சத்தை மீட்கணும். மீட்கும் போது ஒரு அங்கே தேவரவர்லாம் பேசுகிறாங்க, என்னென்னா எல்லாரையும் ரத்தினங்களாக மாற்றிடுவோம், ரத்தினங்களாக மாற்றிடுவோம். ரத்தினங்கள் அழியாது, அப்போ அழியாத ரத்தினங்களாக மாற்றிடுவோன்னு ஒரு ரிஷியை உருவாக்குறாங்க. தொடையிலிருந்து உருவாக்குறாங்க. உருவாக்கி கொண்டு கன்னி ராசியில் வைக்கிறாங்க. இந்த கன்னி ராசியில் வைக்கப்பட்டவர் தான் அந்த ஆதாம். அங்கே வக்கு ரிஷின்னு சொல்லுவாங்க. இங்கே வச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னா, ரெண்டு ட்விஸ் வரும் இதில். கடக இந்த இந்த ராசிக்கு மணவாட்டியாக வர்றது யார் வருவான்னா அவ்வளோ ரத்தினங்கள் தான் வரும். இதான் மன கடவுளுக்கு எதுக்கு மணவாட்டி?
ரத்தினங்கள். அப்ப கன்னிராசி வரக்கூடியவங்க எல்லாம் அழகான பொண்டாட்டி வருவாங்க அப்படின்னு அர்த்தமா?
இது லோக்கல்ல நான் சாஸ்திரம் சொல்லிட்டு இருக்கேன், நான் இந்த கதை சொல்லலை. இப்போ அதில் இருக்கிற
கன்னிராசின்னு சொன்னது லோக்கலா?
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து லோக்கல், வான சாஸ்திரங்கள்.
கன்னிராசிங்கிற லோக்கல், அதில் கொண்டு வான சாஸ்திரங்களை சொல்லிகிட்டு இருக்கேன் நான். சாஸ்திரத்தில் அங்கே வச்சுட்டு இப்போ அதுக்கு அஞ்சாவது வீடு, அதுக்கு அஞ்சாவது வீட்டில் இருக்கிறது ஏழு.
நீங்கள் அதை இதையும் மிங்கில் அடிக்கிறது தான் உங்களுக்கு குழப்பம்.
அங்கே கடகராசியில் தான் குரு இருக்கிறார். இந்த குருவுக்கு தான் மணவாட்டி இங்கே இருக்குது ஒன்று. ரெண்டாவது பாருங்கள், அடுத்தது எல்லாரும் எங்கே போய் சாகுறாங்க? விருச்சிக ராசியில் எல்லாரும் மரணம் அடைகிறாங்க. எல்லாரும் விருச்சிக ராசியில் மரணம் அடைகிறாங்க. உங்கள் மரணம் அடைகிறவங்க மறுபடி இவங்க தான் ரெண்டாவது இருக்கிற ஆறாம் நாள் படைக்கப்பட்டவங்க இதில் ம மறிச்சிருவாங்க. இங்கே அவங்க தெய்வத்தை கும்பிட்டு மனம் திரும்பி ஒரே கடவுள் ஒரே இறைவன் இறைவன் பால் சார்ந்தவங்க இவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள். இவங்க எல்லாரும் இவங்க பிள்ளைகள் எங்கே இருக்குது? இதன் பிள்ளைகள் ஸ்தானம் வந்து மீன ராசி. மீன ராசி சமுத்திரம். வெளிப்படத்தெல்லாம் அப்படி எழுதி வச்சுருக்கோம். என்ன எழுதி வச்சுருக்கோம்? ஒரு வெள்ளை சிங்காசனத்தை கண்டேன், அப்பொழுது மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் அங்கே முன்னே நிற்க கண்டேன். அப்பொழுது சமுத்திரம் தன்னில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது, பாதாளம் தன்னில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது, மரணம் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்னிக்கடலிலே தள்ளப்பட்டன, சமுத்திரம் தள்ளப்படவில்லை. அப்போ இந்த சமுத்திரத்தில் இருக்கிறவங்க ஒரே கடவுள் ஒரே நம்பிக்கை உள்ளவங்க, இப்படி இருக்கிறவங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு அவங்க இருக்கிறவங்களுக்கு மணவாட்டி யார், இங்கே இருக்கிறவங்களுக்கு மணவாட்டி யார், இதை தெரிஞ்சுக்கிடணும். இது அவ்வளவும் கடைசியில் பாருங்கள், ஆட்டுக்குட்டியின் மணவாட்டி வானத்திலேருந்து வருது. அது பனிரெண்டு விதமான ரத்தனங்களால் அலங்கரிக்கப்பட்டு வருது. இங்கே ஒரு மணவாட்டி இருக்குது, எல்லா மக்களும் இதான் சொர்க்கம். எது? இந்த மீனராசி தான் சொர்க்கம். இது இது ஒரு வேறு ஒன்று சொல்லுவார். இப்போ ஜீசஸ் சொல்லும்போது சொல்லுவார், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒன்று செய்ய போகிறேன் பார்.
அப்போ தெரியுதா இங்கே வேறு இது இருக்குது. அப்புறம் நீ- நீதி அந்த பண்ணும்போது உலக தோற்றம் முதலே படைக்கப்பட்ட சொர்க்கம் ஒன்று இருக்குது. இது உலக சொ தோற்றம் முதல் படைக்கப்பட்டதில்லை, இது ஜீசஸுக்கு பிறகு படைக்கப்படுகிற ஒரு சொர்க்கம். ஆனால் உலக தோற்றம் முதலே ஒரு சொர்க்கம் இருக்குது, ஒரு நரகம் இருக்குது. அது எப்படி? இப்போ அது என்ன? அதான் சர்ப்ப வீதியை பற்றி நல்லா தெரியணும். சர்ப்ப வீதி நியாயம் தீர்க்கப்பட்ட விதி ஒன்று. இப்போ அவர் சொல்லுவார், பரிசுத்தாவிங்களிடத்தில் வரும்போது என்ன செய்வார்னா நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் உங்களை கண்டித்து உணர்த்துவார். என்ன கண்டித்து உணர்த்துவார்? இதுக்கு முந்தி வந்த சர்ப்பம் நியாயம் தீர்க்கப்பட்டபடியால் பாரு, அவனே தப்பி போகலை, அவனுக்கு நியாய தீர்ப்பு வந்து முடிஞ்சு சாக அந்த நாளுக்கு தான் காத்திருக்கு, நீ தண்டனையெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ ஒன்றும் செய்ய முடியாது, நீயும் தவறை செய்தால் இதே இடத்துக்கு தான் போவாய் அப்படிங்கிறது தான் அந்த இது நமக்கு எச்சரிக்குமே தவிர வேற ஒன்றும் சொல்லாது.